வணக்கம். ஓடிப்போன கோழை விஜய், 41 பேர் செத்து இன்னைக்கு நாலாவது நாள். இன்னைக்கு உட்காந்து வீடியோ போட்டிருக்கீங்க. RSS பாஜக காரன் பன்னீர்செல்வத்துக்கு தர்ம யுத்தம் ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்தது மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோ ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேசிக்கா நீங்க ஒரு நடிகர்ல, அதுல என்ன சொல்றீங்க, இந்த மக்கள் மேல அன்பும் பாசமும் அப்படிங்கிற இதுதான் ஒன்னா நம்பர் திருட்டுத்தனம். நம்ம மேல ஒருத்தவங்க மேல அன்பும் பாசமும் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எமோஷனலா இருப்போம். அவன் பாதிக்கப்படுறான், அந்த இடத்துல பெண்கள் குழந்தைகள் சாகுறாங்கன்னும் போது அந்த இடத்துல அவங்கள காப்பாத்த நினைப்போம், துடிச்சிருப்போம். அதை விட்டுட்டு ஓடி போயிருக்க மாட்டோம். சரியா? ஓடி போயிட்டு நாலாவது நாள் உட்காந்து மேக்கப் போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணி டேக் ரெடி ஷார்ட் ஓகே அப்படின்னு சொல்லி film by Gurumurthy acting Vijay அப்படின்லாம் வராது. சரியா? நீங்க ஒண்ணு யோசிங்களேன், இதே உங்க வீட்டுல யாராவது பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாம அல்லது அவங்களுக்கு திடீர்னு ஏதாச்சும் நடந்திருந்தா அங்க அவங்கள காப்பாத்த நினைச்சிருப்பீங்களா? அதை விட்டுட்டு பிளைட் எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் 4 நாள் கழிச்சு பிள்ளைங்களா நான் உங்க மேல ரொம்ப அன்பும் பாசமுமா இருக்கேன்பா அப்படின்னு சொல்லி போட்டு பேசுவீங்களா விஜய்? நான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கேட்கிறேன், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஹார்ட் அட்டாக்கு பாதிக்கப்பட்டான் சாகப்புற துடிக்கிறான்னா என்ன செய்வோம்? அந்த இடத்துல அவனை காப்பாத்த தானே நினைப்போம். அதை விட்டுட்டு ஓடி போயிட்டு 4 நாள் கழிச்சு நான் உனக்கு வீடியோ போடுறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம்ல. அடுத்து என்ன ஃப்ராடு, நான் இந்த மக்கள் என்னோட ரசிகர்களோட சேஃப்டியை வந்து நான் ரொம்ப முக்கியமா கருதுறேன் அப்படின்னு வந்து சொல்றீங்க. நீங்க எல்லாம் விஜய் உங்க சேஃப்டி இருக்கு பாருங்களேன், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க பாருங்க. எப்படி சொகுசு கார், கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ள சொகுசு கார்ல வந்து சார்ட்டர்ட் பிளைட்டு, மத்த மக்கள்லாம் பயணிக்கிற பிளைட்டு கிடையாது, சார்ட்டர்ட் பிளைட் இவருக்காகவே. அதுக்கப்புறம் இது கேரவன், அதுவும் ஒரு பெரிய சொகுசு கேரவன். இதுல எல்லாம் வர்ற அளவுக்கு உங்களோட சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, அந்த ரசிகர்கள் அந்த பசங்களோட சேஃப்டிக்கு என்னைக்காச்சும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? அந்த மக்கள் மேல அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க சேஃப்டி மேல. நான் இந்த மாதிரி காலையில 9 மணிக்கு நாமக்கல் வருவேன், 12 மணிக்கு கரூர் வருவேன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு சென்னையில கிளம்ப மாட்டீங்க நீங்க. அப்படின்னா அவன் சேஃப்டியை நீங்க ஒரு பொருட்டாவே மதிக்கலன்னு அர்த்தம். நாமக்கல்ல இருந்து ஹைவேஸ்ல ரெண்டு சைடுமே, அதாவது இவன் பைக்ல இந்த பக்கம் அந்த பக்கம் வர்றான் அவங்களோட கேரவனை ஒட்டி. இதுல என்ன ஆகுது, எய்தாப்புல வர்ற பொதுமக்களோட பாதிப்பு. இந்த ரசிகர்களுக்குன்னு இப்படி எவனோட சேஃப்டியை பத்தியுமே நீங்க கண்டுக்கல விஜய். ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்க சேஃப்டி முக்கியம் கிடையாது. நீ ஒரு நார்சிசிஸ்ட், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண பாரு. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றீங்க, மொத்த மாவட்டங்கள்ல எல்லாம் நடக்காம கரூர்ல மட்டும் நடந்துச்சுன்னு. விஜய், அங்கதான் உன் கட்சியில என்ன நடக்குதுன்றது கூட உனக்கு தெரியவே இல்லைன்றது தெரியுது.
விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துறீங்கல்ல, அங்க 444 பேர் மயக்கப்பட்டு விழுந்தான், தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாமன்னு சொல்லி உன் கட்சியோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் சொல்றாரு. மதுரை மாநாட்டுல 200 பேர் மயக்கப்பட்டு விழுந்தான் அப்படி. அப்ப இதை பொருட்படுத்தி இது மேல கவனம் செலுத்துறது ஆளா இருந்திருந்தா கரூர்ல நீ கவனமா இருந்திருப்ப. அந்த கவனம்லாம் உனக்கு இல்லவே இல்லை. உனக்கு வந்து ஓப்பனிங் ஷோல இருக்க மைண்ட் செட் அது மட்டும்தான் இருக்கு. அப்புறம் இன்னைக்கு வீடியோல வந்து பேசையில என்னைய வந்து ஏதாச்சும் செய்யுங்க, ஆனா என்னுடைய கூட இருக்கவங்க அப்படின்னு. உன் கூட இருக்கவன் யாரு? அந்த black ticket, lottery ticket Aadhav Arjuna என்ன சொல்றான்? நேபாளில ஸ்ரீலங்கால நடந்தது மாதிரி புரட்சி போராட்டம். டே தம்பிகளா, தமிழ்நாடு புரட்சி போராட்டம் எப்ப தெரியுமா பண்ணிருக்கு? தமிழ் மக்களோட உரிமைகள் பாதிக்கப்பட்டப்பதான். சரியா? இந்திய திணிச்சானப்ப போராடணும். அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் வந்து விலைவாசி, கூலி உயர்வு, தொழிலாளர்களுக்கு பிரச்சனைனா போராடுவோம். சரியா? இதுதான் வந்து போராட்டம் மக்கள் பிரச்சனைக்காக. நீ செய்ய நினைக்கிறது கலவரம். எது? உன்னோட ரசிகர்களை மூலச்செலவு செஞ்சு கலவரம் பண்றதுக்கு வந்து நீ தூண்டுற. அதுல இன்னொன்னு என்ன பஞ்ச் டைலாக்கு, என்னை வந்து நீங்க சிஎம் சார் பழிவாங்க. நீ யாரு எங்க சிஎம் சாருக்கு தலைவருக்கு? நீ எல்லாம் ஒரு ஆளா? நரேந்திர மோடியவே எதிர்த்துட்டு இருக்கிறாரா அவரு. சரியா? நீ எல்லாம் ஒரு இது நாடகக்காரன், வேஷம் கட்டுற நாடகக்காரன், ஒரு ஆளே கிடையாது. சப்ப விஜய் எங்க தலைவரோட கம்பேர் பண்ணா நீங்க எல்லாம் சப்ப, சரியான சப்ப. சரியா? அப்புறம் என்ன சொல்றீங்க? ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்றது எப்படி இருந்துச்சு தெரியுமா? வடிவேலு சுந்தர்சியை கூப்பிடுவாப்புல பாரு, என் ஏரியாக்கு வா, என் தெருக்கு வா, என் வீட்டுக்கு வான்னு. அந்த மாதிரி இருக்கு. மக்கள் பாதிக்கப்பட்டு செத்தப்ப களத்துல நிக்காம ஒருத்தன் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கான்னு வச்சுக்கவேன், அவன் ஒன்னா நம்பர் அயோக்கியன். நீ அப்ப அடுத்த படத்துக்கு கதை கேட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட நார்சிசிஸ்ட் நீ. நீ இன்னைக்கு இந்த வீடியோ மக்களை ஏமாத்த நீங்க போட்ட ஒரு வீடியோ விஜய். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இறந்து போன மக்களுக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சு அஞ்சலி செலுத்துற அந்த மோட்லயே நீங்க இல்ல. நீங்க ரொம்ப மோசமான ஆள்.